ஓம் முருகா, குரு முருகா, அருள் முருகா, ஆனந்த முருகா, சிவசக்தி பாலகனே, சண்முகனே, ஷடாசரணே, என் வாக்கிலும் நாவிலும் நின்று காக்க ஓம் I'm cream வேல் காக்க ஸ்வாஹா. ஓம் சாய்ராம் நற்பவி. ஆறுமுகம் அருளிடும் அனுதினம் ஏறுமுகம். நான் மாரியம்மாள்சரவணன். எல்லாரையும் எப்படி இருக்கீங்க? உங்க எல்லாருக்கும் கடவுளின் அனுகிரகம் நிறைஞ்சு கிடைக்கணும்னு சொல்லி நானும் மனசார வேண்டிக்கிறேங்க. உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை நான் வந்து தெரிவிச்சுக்கிறேங்க. சகல செல்வமும் கிடைக்கப்பெற்று உடல் ஆரோக்கியம் பெற்று ரொம்ப சிறப்பான ஒரு வருடமா வந்து உங்களுக்கு இந்த வருடம் அமையணும் அப்படின்னு சொல்லி நானும் மனசார வேண்டிக்கிறேங்க. புது வருடம் அப்படின்றதுனால இன்றைய முதல் பதிவும் வந்து முருகப்பெருமான் அதை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். வீடியோ பதிவு கண்டிப்பா உங்களுக்கு பிடிச்ச மாதிரியும் சுவாரஸ்யமாகவும் இருக்கும். அதனால வீடியோக்கு ஒரு லைக் போட்டு வந்துருங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரி, இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். முருகப்பெருமானுடைய அருளை நம்ம பெறணும் அப்படின்றதுக்காக வேண்டி வேல்மாறல் படிக்க ஆரம்பிச்சிட்டோம், சஷ்டி கவசம் படிக்க ஆரம்பிச்சிட்டோம். இப்போ அதோட சேர்ந்து சஷ்டி கவசம் முப்பத்தாறு முறை படிக்கவும் நம்ம இப்போ ஆரம்பிச்சிட்டோம் இல்லையா? முப்பத்தாறு முறை சஷ்டி கவசம் படிக்கிறது அப்படின்றது வந்து லேஸ்பட்ட காரியமே கிடையாது, கொஞ்சம் சிரமமும் கூட. ஆனால் நம்ம முழு மனசு ஈடுபாடோடு படித்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளால படிச்சிட முடியும். பதிவில் அதிகமாக வந்து முப்பத்தாறு முறை சஷ்டி கவசம் படிச்சிருக்காங்க அப்படின்றது பதிவுகளை வந்து நான் கொடுக்க கொடுக்க எல்லாருக்குமே ஒரு ஆர்வம் வந்துருச்சு, நாமும் வந்து கண்டிப்பாக படிச்சிடணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தோட வந்து படிச்சிட்டு இருக்கீங்களா? அப்படிதான் விஜயலட்சுமி அப்படின்ற ஒரு சகோதரியும் வந்து சஷ்டி கவசம் படிச்சிருக்கிறாங்க. அவங்களும் வந்து ச சென்ற வெள்ளிக்கிழமை அன்று தான் வந்து படிச்சிருக்காங்க. நீ விசாக நட்சத்திரமும் கூட இல்லையா? அதனால இன்று எப்படியாவது நம்ம முப்பத்தாறு முறை சஷ்டி கவசம் படிச்சிடணும் அப்படின்னு சொல்லி இவங்க ஆரம்பிச்சிருக்காங்க. வந்து நாற்பத்தி எட்டு நாட்கள் விரத முறையும் அவங்க வந்து இருந்துட்டு இருக்காங்க. இந்த நேரத்துல நம்ம வந்து படிக்கிறது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லி என்ன பண்றாங்க, வெள்ளிக்கிழமை அன்று அவங்க முப்பத்தாறு முறை எப்படியாவது இன்று நம்ம சஷ்டி கவசம் படிக்கணும் அப்படின்னு சொல்லி இவங்க படிக்க ஆரம்பிக்கிறாங்க. அவங்க முருகன் கிட்ட கேட்டதெல்லாம் ஒன்னே ஒண்ணுதான், முருகா நான் படிக்கிறத நீ ஏத்துக்கிட்டேன் அப்படின்னா உங்ககிட்ட இருந்து ஏதாவது ஒரு சின்னதா ஆசீர்வாதம் பண்ற மாதிரி ஒரே ஒரு பூ மட்டும் விழுந்து நீ ஆசீர்வாதம் பண்ணனாவே நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன், உங்ககிட்ட நான் வேற எதுவுமே கேட்கல முருகா அப்படின்னு தான் இவங்க ஒரே ஒரு சின்ன வேண்டுகோள் வச்சுட்டு தான் இவங்க சஷ்டி கவசம் படிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இவங்க சஷ்டி கவசம்லாம் படிச்சு முடிச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் இவங்க ரொம்ப நேரம் இருந்து பார்த்துருக்காங்க, முருகன் மேல வைத்திருந்த பூ வந்து விழவே இல்லை. அப்ப இவங்களுக்கு என்னன்னா, முருகா அப்புறம் நான் எதனா தவறா எதனா படிச்சுட்டேன்னா, நான் படிச்சது நீங்க ஏத்துக்கவே இல்லையா, நான் படிச்சது நீங்க பார்க்கவே இல்லையா அப்படின்னு ஒரு சின்ன மன வருத்தம் வந்து அவங்களுக்குள்ள இருந்திருக்கு. எந்த விதமான ஒரு ஆசீர்வாதம் நம்ம கொடுத்த மாதிரி முருகன் தெரியலையே அப்படின்ற ஒரு சின்ன வருத்தம் மட்டும். சரி பரவாயில்ல, இருந்தாலும் நம்ம படிக்கணும்னு நினைச்சிருக்கோம், மனசார வந்து படிச்சிட்டோம் இல்லையா, இதுவே முருகன் வந்து கண்டிப்பா பார்த்திருப்பாரு, அவரோட அனுகிரகம் ஆசீர்வாதம் நம்ம கண்டிப்பா இருக்கும் அப்படின்னு நினைச்சிட்டு இவங்க வந்து அன்னைக்கு நாள் அப்படியே விட்டுடுறாங்க. அதாவது வெள்ளிக்கிழமை அன்று அப்படியே விட்டுட்டாங்க. மறுநாள் சனிக்கிழமை அன்று வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய முருகப்பெருமான் கோவிலுக்கு வந்து அவங்க போயிருக்காங்க. அந்த கோவில்ல இருக்கக்கூடிய குருக்களே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப கொஞ்சம் வயசான மாதிரி தான் இருப்பாராம். ஆனா அவரே போய் இன்னொருத்தர் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறாரு. அதை இவங்க பாக்குறாங்க, இவரே ரொம்ப பெரியவர், ஆனா இவரே வந்து இன்னொருத்தர் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறாங்க அப்படின்னா அவ நாமும் வந்து அவருடைய காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கணும் அப்படின்னு வந்து இவங்க போறாங்க. இவங்களும் இவங்க மகளும் தான் வந்து அங்க போயிருக்காங்க. அங்க போனதும் அவர் வந்து பார்த்திருக்காரு. பார்த்துட்டு அவர் வந்து மாலையும் போட்டுட்டு இருக்காரு, அதாவது முருகனுக்கு அவர் மாலையும் போட்டுக்கிட்டு இருக்காரு அந்த பெரியவர். இவங்க பார்த்ததும் ஐயா உங்க காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இவங்க மகள் தான் முதல்ல வந்து காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கியிருக்காங்க. அவர் வந்து நீடூழி சந்தோஷமா வந்து வாழ்வமா அப்படின்னு சொல்லிட்டு விபூதி வந்து ரெண்டு பேருக்குமே வச்சு விட்டுருக்காரு. இதுவே அவங்களுக்கு வந்து ரொம்ப சந்தோஷமா இருந்திருக்கு. ஏன்னா இது வரைக்கும் அந்த திருக்கோவில வந்து நம்ம எத்தனையோ முறை போயிருக்கோம், நம்ம அவர் இது வரைக்கும் பார்த்ததே கிடையாது. அதே சமயம் அவர் வந்து மாலை வர முருகனுக்கு போட்டுக்கிட்டு இருக்காரு. இன்னைக்கு நம்ம பார்த்து ஆசீர்வாதம் வாங்க வைத்தது முருகன் தான் போல இருக்கு அப்படின்னு வந்து இவங்க சந்தோஷப்பட்டிருக்காங்க. அதோட வந்து முருகனை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி போயிருக்காங்க. அங்க கிட்டத்தட்ட ஒரு பத்து பேர்கிட்ட நின்றுட்டு இருக்காங்க. அந்த குருக்கள் என்ன பண்ணியிருக்காரு, நேரா முருகன் கிட்ட போய் முருகன் கிட்ட இருக்கக்கூடிய பூவை கொண்டு வந்து இவங்க விஜயலட்சுமி சகோதரி கிட்ட வந்து கொடுக்குறாரு. எல்லாரும் நின்றுட்டு இருக்காங்க, இவங்க கையில வந்து பூ கொடுக்குறாரு. இவங்களுக்கு ஒரு நிமிஷம் ஒண்ணுமே புரியல. என்னன்னா, மா முருகன் தாம்மா கொடுக்க சொன்னாரு, நான் கொடுத்துட்டு அவர் பாட்டுக்கு போயிட்டாரு. இவங்களுக்கு வந்து என்னன்னா, நேத்திக்கு வந்து நம்ம கேட்டோம், ஒரே ஒரு பூ கொடுக்க மாட்டியா முருகா அப்படின்னு நம்ம கேட்டதுக்கு இவ்வளோ பூ கொடுத்துருக்காரே அப்படின்னு சொல்லி இவங்களுக்கு கண்ணீர் மல்க வந்து முருகருக்கு நன்றி சொல்லியிருக்காங்க. இதோட மட்டும் இல்லைங்க, இன்னொரு ஒரு ஆசீர்வாதமும் பண்ணியிருக்கிறாரு. இவங்க மகள் வந்து ஆஃபீஸ்க்கு போயிருக்காங்க. அந்த ஆஃபீஸில் எப்போவுமே வருடந்தோறுமே வந்து மகாலட்சுமி கேலண்டர் தான் வந்து அடிப்பாங்களாம். எல்லாருக்கும் மகாலட்சுமி கேலண்டர் கொடுக்கறதுக்காக வந்து ஆர்டர் போட்டாச்சு. ஆனால் அந்த ஆஃபீஸில் வேலை செய்கிற ஒருத்தர் ஒரே ஒரு கேலண்டரை மட்டும் எடுத்துக்கிட்டு நேராக இவங்க இருக்கக்கூடிய டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்து இந்தாம்மா அப்படின்னு சொல்லி கொடுக்குறாரு. இவங்களுக்கு என்ன இது திடீர்னு நமக்கு மட்டும் ஒரு கேலண்டர் கொடுக்குறாங்க, யாருக்குமே எதுவுமே கொடுக்கலையே அப்படின்னும் போது, இன்னும் லோடெல்லாம் எதுவும் வரலம்மா, உனக்கு கொடுக்கணும்னு தோணுச்சு, இந்தா நீ வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி கொடுக்குறாரு. அவரும் வந்து முருகருக்கு மாலை போட்டுக்கிட்டு இருக்காரு. இவங்க அதை வாங்கி பார்க்குறாங்க.
திருச்செந்தூர் முருகப்பெருமான் படம் போட்ட கேலண்டர் வந்து அவர் கொடுக்குறாரு.
யாருக்குமே கொடுக்கல, எனக்கு மட்டும் கொடுக்குறீங்க அப்படின்னும் போது, இல்லம்மா உனக்கு கொடுக்கணும்னு தோணுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவர் பாட்டுக்கு போயிட்டே இருக்காராம். இவங்களுக்கு இதை பார்த்ததும் அம்மா ரொம்ப சந்தோஷப்படுவாங்க, அம்மாவுக்கு முருகர்னா ரொம்ப பிடிக்கும்ல, அதனால மாலை எடுத்துட்டு போய் அம்மா கையில கொடுக்கணும், அவங்க ரொம்ப சந்தோஷப்படுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வேலை முடிச்சதும் கேலண்டர் எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு வராங்க. கரெக்டாக மணி ஆறு ஆயிடுச்சு. இவங்க வந்து பூஜை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பூஜை பண்ணிட்டு இருக்கும்போது, அம்மா உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ், உங்க வீடு தேடி உங்களுக்கு பிடிச்ச ஒருத்தர் வந்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க உள்ள வராங்க. வந்து அம்மா கையில கொடுத்ததும் அவங்களுக்கு வந்து என்ன தோணும், முருகா முருகான்னு நித்தமாக சொல்லிக்கிட்டு இருக்கவங்க கையில புது வருஷம் பிறக்க போது, இந்த புது வருஷத்துல எல்லாரும் எதிர்பார்க்குற ஒன்று என்னன்னா, நமக்கு பிடிச்ச கடவுள் வந்து கேலண்டர் ரூபத்துல வந்தாரு அப்படின்னாவே அந்த அந்த வருடம் நமக்கு ரொம்ப சிறப்பாக போகும் அப்படின்னு வந்து நமக்குள்ள ஒரு எண்ணம் இருக்குல்ல. அப்படி இருக்கும்போது இவங்க நேற்றுக்கு தான் முப்பத்தாறு முறை சஷ்டி கவசம் படிச்சிருக்காங்க, கோயிலுக்கு போயிருக்காங்க, பூ கிடைச்சிருக்கு, ஒரு பெரியவர்கிட்ட இருந்து ஆசீர்வாதம் கிடைச்சிருக்கு. இது எல்லாம் தாண்டி வீடு தேடி முருகர் வேற வந்துட்டார், இதை விட வேற என்ன வேணும் அப்படின்ற மாதிரி அப்பவே சந்தன குங்குமம்லாம் வச்சு அவருக்கும் வந்து ஆரத்தி எடுத்து பூ போட்டு பூஜையெல்லாம் வந்து இவங்க கேலண்டருக்கும் வந்து அழகா செய்து முடிச்சிட்டாங்க. நாம கேட்டாலும் சரி கேட்கலனாலும் சரிங்க, முருகர் நமக்கு என்ன தேவையோ அதை அவர் கண்டிப்பா செய்வாருங்க. அதே சமயம் இந்த சஷ்டி கவசத்துக்கு அவ்வளோ ஒரு சக்தி இருக்கு. ஒரு முப்பத்தாறு முறை படிக்கணும் அப்படின்றது வந்து மிகப்பெரிய ஒரு விஷயம்தான். நிறைய பேர் முயற்சி எடுத்து படிச்சுக்கிட்டு இருக்கீங்க. ஏன் இப்போ இந்த வருஷம் புது வருஷத்துல வருஷத்துல நாமும் ஒரு வேண்டுகோளை வைப்போம். என்னன்னா, எப்படியாவது ஒரு முறையாவது நான் முப்பத்தாறு முறை சஷ்டி கவசம் படிச்சிடணும் அப்படின்ற குறிக்கோளோட நம்ம இந்த புது வருஷத்தை ஆரம்பிப்போமே.
ஏன்னா இப்போ ஒரு சிலர்லாம் வந்து நான் சஷ்டி தோறும் வந்து படிக்க ஆரம்பிச்சிட்டேன் அப்படின்லாம் சொல்கிறாங்க. அப்படி இருக்கும்போது நாமும் வந்து ஒரு முறை படித்து பார்க்கணும், முருகன் நமக்கும் என்னெல்லாம் அற்புதம் செய்ய போறாருன்ற ஆர்வத்தோடவே நம்ம படிப்போம். கண்டிப்பாக நீங்கள் என் நீங்கள் கேட்டாலும் சரி கேட்கலனாலும் சரிங்க, உங்களுக்கு என்ன தேவையோ அதை முருகன் கண்டிப்பாக அருளுவாருங்க.
எதர்ச்சியாக இன்னொரு ஒரு சம்பவம் நடந்தது, அதையும் சொல்கிறேன் கேளுங்க. அவங்களுடைய வாய்ஸ் பதிவு எனக்கு கொடுத்துட்டாங்க, இப்படி ஒரு அற்புதம் நடந்துச்சுமான்னு கொடுத்துட்டாங்க. நான் இதை வண்டியில் போகும்போது கேட்டுக்கிட்டு இருக்கேன். கேட்டுக்கிட்டு இருக்கும்போது அவங்க ஒரு இடத்துல வந்து பார்த்திங்கன்னா பாம்பன் ஐயா ஒரு ஃபோட்டோ வந்து இருக்கும், ரோட்டில் ரோட்டோரமாக வந்து வச்சுருப்பாங்க. அவங்க கரெக்டாக முப்பத்தாறு முறை நான் இன்றைக்கி படித்தேம்மா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியே பாம்பன் ஐயா வந்து எனக்கு கிராஸ் ஆகுறாரு. அப்படியே ஒரு நிமிஷம் எனக்கு மெய் சிலிர்த்து போச்சு. ஐயா உங்களை வச்சு தான் ஐயா நாங்கள் எல்லாரும் இப்போ சஷ்டி கவசம் படிச்சுக்கிட்டு இருக்கோம், இந்த பேரும் புகழ் எல்லாமே உங்களையே சாரும் ஐயா அப்படின்னு மனசார நான் பாம்பன் ஐயாவுக்கு நன்றி சொன்னேன். அவ்வளோ சக்தி வாய்ந்த ஒரு மந்திரங்க இந்த சஷ்டி கவசம்.
இந்த அற்புதம் வந்து இன்று புது வருஷம் இல்லையா, அப்போ நம்ம வந்து சாமி கிட்ட போய் நின்று கேட்குறோம், முருகா எனக்கு இந்த வருஷம் எப்படி இருக்குன்னு தெரியல, என்னுடைய கனவுகள் எல்லாம் நிஜமாகணும், எனக்கு பிடிச்ச வேலை கிடைக்கணும், நல்ல நல்ல இடத்துல வரன் வந்து திருமணம் ஆகணும், எனக்கு வந்து குழந்தை பாக்கியம் வேணும் அப்படின்னு வந்து நீங்கள் முருகர்கிட்ட போய் நிற்கிறீங்க. முருகர் வந்து ஆசீர்வாதம் பண்ற விதமா என்ன பண்ணுவாரு, அவருக்கு வச்சிருக்கக்கூடிய பூவானது கீழே விழுந்துச்சு அப்படின்னாலே நமக்கு வந்து சந்தோஷம், முருகன் வந்து ஆசீர்வாதம் பண்ணிட்டாரு, நம்ம நினைச்சதெல்லாம் நடக்க போகுது அப்படின்ற ஒரு உணர்வை நமக்குள்ள வந்து தோணல. அது போன்ற ஒரு நிகழ்வு தான் இப்ப நடக்க போகுது. கோகிலா சிஸ்டர் வந்து எதர்ச்சியா ஒரு வீடியோ பதிவு எடுக்கிறாங்க. அந்த வீடியோ பதிவு எதற்காக எடுத்தாங்க அப்படின்னா, நேரா அவங்க வீட்டு பூஜை அறையில சூரிய ஒளியானது நேரடியா வந்து அவங்க பூஜை அறையில வந்து படுது. எல்லார் வீட்டு பூஜை அறையிலையும் இப்படி படுமா அப்படின்றது தெரியல. ஏன்னா அந்த மாதிரி நம்ம வடிவமைப்புல கட்டியிருந்தோம் அப்படின்னா கண்டிப்பா வந்து படும். அப்படி படுறது ரொம்ப ரொம்ப நல்லது. அந்த காலை நேர சூரிய ஒளி நம்ம வீட்டு பூஜை அறையில படுறது ரொம்ப நல்லது. அந்த மா அந்த மாதிரி அமைப்போட வீடு கட்டுறது ரொம்பவே நல்லது. இவங்க வீட்டு பூஜை அறையில பாத்தீங்கன்னா கரெக்டா சூரிய ஒளி வந்து படுது. இவங்க வந்து சாதாரணமா ஒரு வீடியோ கிளிப்பு எடுக்கிறாங்க. சிஸ்டர் எங்க வீட்டு பூஜை அறையில சூரிய ஒளி வந்து நேரடியா படும், நீங்களும் பாருங்களேன். சும்மா சாதாரணமா வந்து ஒரு வீடியோ பதிவு எடுக்கிறாங்க. கிட்டத்தட்ட அது ஒரு நிமிஷம் வீடியோ பதிவு எனக்கு எடுத்து அனுப்பிச்சிட்டாங்க. நானும் பார்த்துட்டு ரொம்ப அருமையா இருக்குங்க, ரொம்ப நல்லதும் கொடுங்க, சூரிய ஒளி காலையில நேரத்துல பூஜை அறையில படுறது ரொம்பவே நல்லது அப்படின்னு அப்படின்னு சொல்லிட்டு நான் விட்டுட்டேன். அந்த சகோதரி திரும்ப எனக்கு மெசேஜ் பண்றாங்க, சிஸ்டர் ப்ளீஸ் தப்பா எடுத்துக்காதீங்க, இந்த வீடியோ பதிவை நல்லா முழுசா பாருங்களேன் அப்படின்னாங்க. நானும் வந்து இல்லைம்மா நான் ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்கும் நான் பார்த்தேம்மா அப்படின்னு நான் சொல்றேன். இல்லை சிஸ்டர் இன்னும் ஒரு தடவை பாருங்களேன் அப்படின்னாங்க. சரி என்னடா சொல்றாங்கன்னு தெரியல, எனக்கு கிட்டத்தட்ட கரெக்டாக ஒரு நிமிஷம் வீடியோ பதிவே, நமக்கு வந்து நிறைய வேலைகள் இருக்குமா என்னன்னு தெரியலையே, ஏதோ ஒரு விஷயம் சொல்றாங்களே அப்படின்னு சொல்லிட்டு நானும் உத்து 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 பாக்குறேங்க. எனக்கு ஒண்ணுமே தெரியல. சிஸ்டர் சாரி தப்பா எடுத்துக்காதீங்க, என்ன தெரியுது நீங்களே எனக்கு சொல்லிடுங்களேன் அப்படின்னு. அப்போ அந்த சகோதரி என்ன சொன்னாங்கன்னா, கடைசி அந்த ஒரு ரெண்டு செகண்ட் மட்டும் நீங்கள் பாருங்க அப்படின்னாங்க. சரின்னு நான் திரும்ப போய் வீடியோ பதிவு பார்க்குறேன். பார்த்தா ஒரு நிமிஷம் அவங்க வீடியோ பதிவு எடுக்கிறாங்க. எந்த விதமான ஒரு வேண்டுதல் எதுவுமே கிடையாதுங்க. சாதாரணமாக சாதாரணமாக ஒரு வீடியோ கிளிப்பு எடுக்கிறாங்க. அதில் முருகர் அழகாக பூ போட்டு ஆசீர்வாதம் பண்ணுறார். அந்த ஒரு செகண்ட்ல முடிகிற தருணத்தில் அவர் பூ போட்டு ஆசீர்வாதம் பண்ணுறார். அதை பார்த்ததும் எனக்கு ரொம்ப ஆச்சரியமாகி போயிடுச்சு. என்னன்னா இவங்க அந்த பூ காலையில நேரமாக பிரம்ம முகூர்த்த பூஜை செய்துட்டு இருக்கோம்ல, அப்போ வைத்த ஒரு பூ. இவங்க இந்த வீடியோவை வந்து கிட்டத்தட்ட ஒரு ஏழரை எட்டு மணிக்கு எடுக்கிறாங்க. அதுவும் ஒரு நிமிஷம் வீடியோ பதிவு எடுத்து கடைசியாக வீடியோவை ஆஃப் பண்ணுற நேரத்துக்கு முருகர்கிட்ட இருந்து ஒரு பூ விழுது. எவ்வளோ ஆச்சரியமா இருந்தது தெரியுமா? சரி, நான் அந்த வீடியோ கிளிப்பு கொடுக்குறேன். நீங்களும் வந்து இந்த புது வருஷத்துல நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதை வேண்டிக்கோங்க. அப்பா உடம்பே சிலிர்க்குது. என்ன நினைக்கிறீங்களோ வேண்டிக்கோங்க. இது முருகன் நமக்கு கொடுக்கக்கூடிய ஒரு ஆசீர்வாதமாக நினச்சி நம்ம இப்போ அந்த வீடியோ பதிவு பார்க்கலாம். என்னங்க எல்லாரும் வேண்டிக்கிட்டீங்களா? கண்டிப்பாக எல்லாமே நல்லதே நடக்கும், கவலையே படாதீங்க, சரிங்களா? யார் யார் வீட்டுக்கெல்லாம் முருகப்பெருமான் கேலண்டர் ரூபத்தில் வீட்டுக்கு வந்துட்டாரு, கிட்டத்தட்ட நிறைய பேர் வீட்டுக்கு வந்திருப்பாரு அப்படின்னு நினைக்கிறேன். நாம நினைக்கலாம் ஏதோ ஒரு சாதாரண ஒரு கேலண்டர் அப்படின்னு நினைக்கிறோம். அப்படி கிடையவே கிடையாதுங்க. நம்ம வீட்டுக்கு முத முதல்ல ஒருத்தவங்க வராங்க, அதுவும் புது வருஷத்துல அன்னைக்கு நம்ம ஒரு வீட்டுக்கு ஒரு கேலண்டர் வருது அப்படின்னா அந்த வருடம் என்னை பொறுத்த வரைக்கும் அதை நோக்கி தான் போகும். அவங்களோட அனுகிரகம் எனக்கு நிறைஞ்சு இருக்கும் அப்படின்ற மாதிரி எனக்கு அந்த வருடம் அப்படிதான் போகும். எனக்கு சென்ற வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பார்த்தீங்கன்னா எல்லா தெய்வமும் வந்தாங்க. பிள்ளையார், மகாலட்சுமி, பெருமாள், சாயப்பா, அதுக்கப்புறம் முருகர் வந்து ராஜ அலங்காரத்துல வந்தாங்க. இப்படி எல்லா தெய்வங்களும் வந்தாங்க. சென்ற வருடம் எனக்கு ரொம்ப சிறப்பாகவே போச்சு. இந்த வருடம் ரொம்ப நானுமே இந்த எதிர்பார்ப்போட இருந்தேன். நமக்கு முத முதல்ல வர கேலண்டர் வந்து எந்த சாமி வருவாங்க, நான் ரொம்ப ஆர்வத்தோட இருந்தேன். அந்த எனக்கு அந்த கேலண்டர் கிடைச்சது கூட என்னன்னா, நான் கடைக்கெல்லாம் போயிட்டு வந்துட்டேங்க. பாதி தூரம் வந்ததுக்கப்புறம் ஒரு பொருளை நான் மறந்துட்டேன். சரி, இன்னொரு ஒரு கடைக்கு போவோம் அப்படின்னு சொல்லி நான் வீட்டுக்கு வந்த ஆள் முக்கால்வாசி தூரம் வந்துட்டேன். திரும்பவும் வீட்டுக்கு திரும்பவும் கடைக்கு போகிறேன். கடைக்கு போயிட்டு வாங்கிட்டு வரும்போது நான் வெளியே வரேன். அந்த கடைக்காரர் கூப்பிட்டு, இந்தாங்கம்மா கேலண்டர் வாங்கிட்டு போங்க அப்படின்னாங்க. சரின்னு ரொம்ப ஆர்வத்தோடு போனேன். உண்மையில ரொம்ப ஆர்வத்தோடு போனேன்னு வைங்க. எனக்கு இதில் ஒரு டவுட் என்னன்னா, அந்த கடை வந்து பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா கிறிஸ்துவ கடை. அதனால வந்து அந்த மாதிரி ஏதாவது தான் வரப்போகுது, நம்ம வந்து ரொம்ப எதிர்பார்ப்போடு போகக்கூடாதுன்னு நினச்சேன். ஆனால் நம்ம வீட்டுக்கு முத முதல்ல வந்த தெய்வம் என்னன்னு பார்க்குறீங்களா? பிள்ளையார், மகாலட்சுமி, சரஸ்வதி.
அழகா இருக்காங்க. மூணு பேரும் ஒன்று சேர்ந்து வந்துட்டாங்க. இதுதான் நம்ம வீட்டுக்கு வந்த முதல் கேலண்டர். இவங்க மூணு பேர் வந்தாலே போதும், மீதி எல்லா தெய்வமும் நமக்கு தானா வந்துடுவாங்க, நமக்கே தெரியும். அதே போலதான் கோகிலா சிஸ்டம் வந்து எதாச்சும் இவங்க கடைக்கு போயிருக்காங்க. கடைக்கு போனதுக்கப்புறம் அங்கே இருக்கிறவங்க எல்லாருக்கும் வழக்கமாக வந்து போகிறவங்களுக்கு தான் முதல்ல கேலண்டர் தருவாங்க, அது நமக்கு தெரிஞ்சது தான். கடைக்கு போகிறோம் அப்படின்னா ரெகுலராக வர கஸ்டமர் தான் முதல்ல எடுத்து கொடுப்பாங்களே. இவங்க சாதாரணமாக போய் பொருள் வாங்கிட்டு வந்துட்டாங்க. அங்கே இருக்கிறவங்க எல்லாருக்கும் வந்து கேலண்டர் கொடுத்துருக்காங்க. இவங்களுக்கு கொடுக்க வேண்டிய அவசியமே கிடையாது. ஆனால் இவங்களையும் கூப்பிட்டு ஒருத்தவங்க கேலண்டர் கொடுத்துருக்காங்க. இவங்க ரொம்ப ஆச்சரியமாக வாங்கி பார்க்குறாங்க. வாங்கி பார்த்ததும் ஆறு படம் முருகர் இருக்க மாதிரி கேலண்டர். இவங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். இதில் இன்னொரு விஷயம் என்னன்னா, அங்கே இருக்கிறவங்க எல்லார் கையில் இருக்கிற கேலண்டரையும் பார்க்குறாங்க. ஒருத்தர்கிட்ட கூட முருகர் இல்லைங்க. ஆனால் இவங்களுக்கு மட்டும் கூப்பிட்டு கொடுக்குறாங்க, முருகர் வந்திருக்காரு. அதை பார்த்தது இவங்களுக்கு அங்கேயே வந்து கண்ணீர் வந்துருச்சா, முருகா நீ என்னை தேடி வந்துட்டியா அப்படின்னு. இப்போ இதை ஒரு சிலர் வந்து என்னமா ஒரு கேலண்டர் தானமா அப்படின்னு நினைக்கலாம். ஆனால் நமக்கு மட்டும்தான் தெரியும் நாம எந்த அளவுக்கு நேசிக்கிறோமோ அவர் திரும்ப திரும்ப நம்ம கிட்ட வந்து வந்துக்கிட்டே இருக்கும்போது எவ்வளோ ஒரு ஆசையாக இருக்கும் தெரியுமா. முருகர் வந்து நம்மளை தேடி விரும்பி நம்ம கிட்ட வராரு அப்படின்னு நினைக்கும் போது எந்த ரூபத்திலையா இருந்தாலும் சரி, ஏன்னா தங்கத்துல ஒரு முருகர் டாலர் வாங்கி கொடுத்தா கூட இவ்வளவு சந்தோஷம் இருக்காது. நமக்கு சாதாரணமா ஒரு சின்னதா ஒரு கேலண்டர்ல இந்த மாதிரி வந்தாலே நம்ம மனசு எவ்வளவு சந்தோஷப்படுது இல்லையா. இதே போலலாம் இன்னொரு ஒரு சகோதரி, நதியான்ற ஒரு சகோதரி வந்து சாதாரணமா வந்து கடைக்கு போயிருக்காங்க. கடைக்கு போயிட்டு வெளியே வரும்போது பார்த்தீங்கன்னா முருகர் கீ செயின் வந்து கீழே விழுந்து போயிருக்கு. அதுவும் புதுசா இருக்குங்க. புதுசா இருக்கக்கூடிய முருகர் கீ செயின் வந்து கீழே கீழே வந்து இருக்கு. இவங்க அதை பார்த்ததும் எடுத்துட்டாங்க. எடுத்துட்டு யாராவது இருக்காங்களா அவங்க கிட்ட கொடுத்துடலாமான்னு தேடி பார்க்குறாங்க, யாருமே இல்லை. ஆனால் புதுசாக இருக்குது கீ செயின். அதை பார்த்ததும் வந்து அங்கேயே போட்டுட்டு வரவும் மனசு இல்லை. அதே சமயம் யாரோ வாங்கியிருக்காங்களே அதை நம்ம எடுத்துகிட்டு போயிடுறோமே அப்படின்ற மனசுக்குள்ளேயே இருக்குது. அதுவும் இல்லாமல் அது முருகர் டாலர் வேற, அதை நம்ம கீழே போட்டுட்டு போக முடியுமா? அதனால அதை எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. எடுத்துகிட்டு வந்ததும் எனக்கு தான் வந்து ஃபோன் பண்ணுறாங்க, சிஸ்டர் இந்த மாதிரி எனக்கு கீழே கிடைச்சாரு முருகர், நான் அதை எடுத்துகிட்டு வந்துட்டேன், ஆனால் இது யாரோ வாங்கி விட்டுட்டு போயிட்டாங்கல்ல, எனக்கு அது ஒரு மாதிரி மனசுக்கு உறுத்தலாகவே இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. சிஸ்டர் உங்களை தேடி முருகர் வந்திருக்காரு, நீங்கள் ஏன் கஷ்டப்படுறீங்க? அதே சமயம் வந்து நான் என்ன சொன்னேன்னா, உங்களுக்கு மனசு உறுத்தலாக இருக்குது, கஷ்டமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் ஏதாவது ஒரு கோயிலுக்கு போனீங்கன்னா அதோட விலை கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்சு ஒரு பத்து ரூபாய் இல்லை இருபது ரூபாய் தான் இருக்கும். அந்த தொகையை நீங்கள் வந்து வந்து உண்டியல போட்டுருங்க, முருகன் உங்களை தேடி வந்திருக்காரு சிஸ்டர், அதனால நீங்கள் வந்து சந்தோஷப்படுங்க, வருத்தப்படாதீங்க அப்படின்னு. இது போல நம்ம எதிர்பாராத நேரத்துல முருகர் வந்து நமக்கு இன்ப அதிர்ச்சி கொடுத்துக்கிட்டு தான் இருக்காரு. ரொம்ப மகிழ்ச்சி, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இன்றைய பதிவும் வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு சந்தோஷமான பதிவா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன் நான். சரிங்க, இன்றைய வீடியோ பதிவு எப்படி இருந்ததுன்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பாக லைக் பண்ண மறந்துடாதீங்க, தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அடுத்து ஒரு சூப்பரான வீடியோ பதிவில் வந்து நான் உங்களை சந்திக்கிறேன். வேல்வேல் வெற்றிவேல், வேல்வேல் வெற்றிவேல், சுற்றி வந்து நம்மை காக்கும் சுப்பிரமணிய வேல்.